ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
இந்திய சந்தையில் விற்பனை செய்யப்படும் சர்க்கரை மற்றும் உப்பில் பிளாஸ்டிக் நுண்துகள்கள் கலந்திருப்பது ஆய்வில் தெரியவந்துள்ளது. டெல்லியில் தலைமையிடமாக கொண்டு டாக்ஸிக்ஸ் லிங்க் என்ற அமைப்பு செயல்படுகிறது. நாட்டின் முன்னணி நிறுவனங்களின் சர்க்கரை மற்றும் உப்பு மாதிரிகளை ஆய்வு செய்த இந்த அமைப்பு உப்பு மற்றும் சர்க்கரையில் மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் என்ற தலைப்பில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டது. அதில் இந்த ஆய்வின் மூலம் சந்தையில் விற்பனை செய்யப்படும் உப்பு மற்றும் சர்க்கரையில் கணிசமான அளவு மைக்ரோ பிளாஸ்டிக் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. மைக்ரோ பிளாஸ்டிக் என்பது உலகளாவிய கவலையாக உள்ளது. ஏனெனில் அவை ஆரோக்கியத்திற்கும் சுற்றுச்சூழலுக்கும் தீங்கு விளைவிக்கும். இந்த சிறிய பிளாஸ்டிக் துகள்கள் உணவு, நீர் மற்றும் காற்று மூலம் மனித உடலில் நுழையும். மனித உடல் உறுப்புகளான நுரையீரல், இதயம் மற்றும் தாய்ப்பால், அதோடு பிறக்காத குழந்தைகளிலும் கூட மைக்ரோ பிளாஸ்டிக் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. சராசரியாக ஒரு இந்தியர் ஒவ்வொரு நாளும் 10.98 கிராம் உப்பு மற்றும் சுமார் 10 ஸ்பூன் சர்க்கரை உட்கொள்கின்றனர். இது உலக சுகாதார அமைப்பின் பரிந்துரைக்கப்பட்ட வரம்புகளை விட மிக அதிகமாகும் என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.